Very good morning to all. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் Tamil Nadu state cooperative bank, so அப்பெக்ஸ்னு சொல்லப்படுற தமிழ்நாடு ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்லேருந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இந்த மாதத்தினுடைய லாஸ்ட் டேட் அப்படின்றது அப்ளிகேஷன் டேட்டாக இருக்குது. அதற்கு பிறகு எக்ஸாமினேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு ஐந்தாம் தேதியும் அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதியும் அந்த எக்ஸாமினேஷன் டேட் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமினேஷனும் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து புக்ஸ் அப்படின்றது ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சிலபஸ் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த டிஆர்பி எக்ஸாமினேஷனுடைய சிலபஸ் பேட்டர்னில் தான் இருக்குது. ஸோ நிறையா ரூமர்ஸ் வந்து என்ன வந்துட்டுருக்கு அப்படின்னா இந்த ரீசனிங் மற்றும் ஆப்டிடியூடு. ஸோ அந்த ஆப்டிடியூட்லேயும் ரீசனிங்லேயும் ஐம்பது கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து அதுக்கு நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் நம்மக்கிட்டே வந்து இண்டிவிஜுவலாக ஐம்பது கேள்வி கேட்பாங்களா ஐம்பது கேள்வி கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறீங்க. ஸோ ஒரு இண்டிவிஜுவல் திங்கிங்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரீசனிங்கும் ஆப்டிடியூடும் ஐபிபிஎஸ் மாதிரியான ஒரு எக்ஸாமினேஷனை தான் வந்து வங்கி அந்த வங்கி பணியாளர் தேர்வாணையத்து மூலியமாக தான் அந்த மாதிரியான டஃப்பான ஒரு இது வந்து கொடுப்பாங்க. அதுவும் அந்த பேங்கிங் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் மார்க்கோடு இருக்கும் அந்த பேங்கிங் எக்ஸாமினேஷன். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி நெகட்டிவ் மார்க்ஸ் அப்படின்றதுலாம் வந்து கிடையாது. ஐம்பது கேள்விகள் அப்படின்றது வந்து எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் கிடையாது. ஸோ இருபது கேள்விகள், அதிகபட்சமாக இருபத்தைந்து கேள்விகள் மட்டும்தான் கேட்கலாமே தவிர ஐம்பது கேள்விகள் அப்படின்றது கேட்க மாட்டாங்க. ஸோ சப்ஜெக்ட் வைஸாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அந்த நீங்கள் அந்த பேட்டர்னை பார்த்தீங்கனாலே தெரியும். சிலபஸை ஒன்ஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் சரியாக பார்க்கல அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த பாட பகுதியில் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கேள்விகள் வந்து கேட்கணுன்ற ஒரு ஒரு ரேஷியோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி ஒரு அவங்களாவே, ஸோ எந்த இன்ஸ்டியூஷன் நமக்கு தெரியல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் பண்ணி ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேருந்து இவ்வளோ கொஷின்ஸ் தான் கேட்பாங்க அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது இந்த கூட்டுறவுத்துறையில் அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அந்த கொஷின் பேட்டர்ன் எப்படி செட் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி, அதாவது மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையமும் அங்கே இருக்கிற த தலைமை கூட்டுறவு நிலையங்களும் தான் முடிவு செய்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த எஸ்ஆர்பி மற்றும் டிசிசிபி மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் அதிகபட்சமான கேள்விகளை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒரு கொஷின்ஸ் அதிகபட்சமாக நான் சொல்கிறேன். அதை தாண்டி அதிகமாக கேட்கணும்னா இருபத்தைந்து கேள்விகள் தான். அதுக்கு தாண்டி வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த மத்திய கூட்டுறவு வங்கியும் எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷனும் இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இருக்க போகுது. ஸோ நெகட்டிவ் ரூமர்ஸ் இந்த எக்ஸாமினேஷன் டைமிங்கில் நிறையா ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அமௌண்ட் கொடுத்தா தான் அந்த வேலை வந்து கிடைக்கும், நம்ம வந்து அப்ளை பண்ணலாமா, நான் அவசரப்பட்டு டிசிஎம் கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டேன், டிசிஎம் கோர்ஸ் வந்து அங்கே போனால் அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து இந்த வேலைக்கு வந்து பணம் கட்டினா தான் வேலைன்னு சொல்கிறாங்க. ஸோ கோ ஸ்டூடெண்ட்ஸே வந்து அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா பணம் கொடுத்தா தான் வேலை, எனக்கு அவரை தெரியும், நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் இவங்கள்ட்ட சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரூமர்ஸ் அப்படின்றது எக்ஸாமினேஷன் டைமிங்கில் இன்னும் நிறைய ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ ஒரு ஒரு கோலுக்காக அச்சீவ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நல்லா எஃபெக்டிவாக பண்ணுங்கள். நடு நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விதமான நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து திணிப்பாங்க. ஸோ இத்தனை கொஷின்ஸ் தான் கேட்பாங்க, இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம். இது மட்டும்தான் கேட்பாங்க அப்படின்றதுல தான் இங்கே சிக்கலே வருது. நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகிட்டு நல்லா படிச்சுட்டு இருக்கவங்க அப்படியே ஹோல்ட் ஆகிட்டு ஐம்பது கொஷினா ஐம்பது கொஷினான்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ ஐம்பது கொஷின் கேட்குறதுக்கான வாய்ப்புகள்ன்றது கிடையாது. ஸோ அதனால் இருக்கிற இதை வந்து நீங்கள் பேட்டர்ன் அனாலிசிஸ் பண்ணி என்ன சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க, என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். ஸோ அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ரேஷியோ வந்து எப்படி இருக்குன்றதை நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே நம்ம இந்த கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமினேஷன் புக்ஸ் அப்படின்றத வந்து கொடுத்துட்ருக்கோம் எல்லா சப்ஜெக்ட்டுமே. ஸோ தமிழ் ஜென்ரல் ஸ்டடீஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்னு மொத்தமாக இருக்கிற இந்த பார்ட்டு வைஸாக இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே புக்ஸ் அப்படின்றது அவைலபிள் இருக்குது. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம தான் நம்ம மட்டும் தான் தொடர்ந்து வந்து இந்த DCCB மற்றும் எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் அப்படின்றது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோன்றது தெரியும் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ ஃப்ரெஷராக இப்போ ஜாயின் பண்ணியிருக்கவங்க, அதேமாதிரி ஓல்டு பேட்டர்னில் இருக்கிறவங்க, இப்போ ரெகுலரில் படித்து முடித்தவங்க, இவங்களுக்கு தான் அந்த சந்தேகம் வருது. ஐம்பது கேள்வியா ஐம்பது கேள்வியான்னு சொல்லிட்டு அப்படியே சாக்காகி அப்படியே ஹோல்டாகி நின்றுட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் நிறையா விஷயங்கள் வந்து நடக்கும். ஒரு எக்ஸாமினேஷன் ஷார்ட் அவுட் பீரியடில் நடக்குதுன்றப்ப நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணி எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் கொடுங்க. நானும் சொல்லிட்டேன், கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுலேருந்து நூறு கேள்விகள் அப்படின்றது காமனாக வந்து வரப்போகுது. மற்ற TNPSC ஆஸ்பிரண்ட்ஸாக இருந்தால் கூட அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ், தமிழ், மேக்ஸ் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. இந்த எதுவுமே வரல, நான் கோஆப்ரேட்டிவ் மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. நூறு கேள்விகள்ன்றது அந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்லேருந்து தான் வரப்போகுது. அந்த மேக்ஸ் பார்த்திங்கன்னா இருபது கேள்விகள் இருபத்தைந்து கேள்விகள் தான், அதை தாண்டி வரதுக்கான வாய்ப்புகள்ன்றது கிடையாதுன்றதை நான் திரும்பியும் வந்து சொல்கிறேன். ஸோ அஃபிஷியலாக அந்த சிலபஸ் பேட்டர்னும் இப்படி தான் சொன்னாங்க. சிலபஸ் மாற்ற போகிறாங்க, வேறு சிலபஸ்ஸு அப்படி இப்படின்லாம் எதையோ சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் அதே சிலபஸ் வந்தோடனே அதே சிலபஸ் தான் அவங்களும் அதே வீடியோவை போடுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்றது தெரியல. ஸோ நீங்கள் வந்து இதை கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் ஃபோக்கஸ் பண்ணி சப்ஜெக்டில் மட்டும் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து படிங்க. இதை வந்து நான் மேக் பண்ணி சொல்லணும்னு தான் அந்த வீடியோ வந்து மார்னிங்கே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கிளாஸஸ் அப்படின்றதும் நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற டாபிக் மட்டும் வீடியோ கிளாஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி போன இருபத்தி மூணுலேயே என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்கன்றதெல்லாம் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பார்க்கலன்னா ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நம்ம என்னுடைய இன்னொரு சேனல் வந்து பார்த்திங்கன்னா இதே டிஆர்பி எஸ்ஆர்பிக்கு வந்து இன்னொரு சேனல் வந்து அதில் வந்து ப்ரீவியஸ் செட் கொஷின்ஸ் வந்து டெய்லி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற அப்ரிவேஷன்ஸ் கொஷின்ஸு, அப்புறம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தனியாக டீட்டெயில் வீடியோலாம் போட்டிருக்கேன். எப்படி அப்ளை பண்ணணுன்றது அந்த சேனலில் வந்து போட்டிருக்கேன். ஸோ டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிவிட்டு நல்லா படிங்க. ஸோ எக்ஸாமினேஷன் அப்ளிகேஷன் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதற்கு பிறகு வந்து டக்குன்னு அப்படியே ஹோல்டாகி அங்கே இருக்கிற ஓல்டு எம்ப்ளாயியாக இருக்கட்டும், இல்லை ரிட்டையர் ஆன எம்ப்ளாயியாக இருக்கட்டும், ஃப்ரெஷராக போனவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பணம் கொடுத்தா தான் ஜாப் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ரிட்டர்னில் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கான அந்த ஃபைனல் ஸ்டேஜை வந்து டிசைட் பண்ணுதுன்றதை நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டேன். அதனால் ரிட்டன் எக்ஸாமினேஷனை மட்டும் நல்லா எஃபெக்டிவாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்கன்றதை நான் திரும்பி வந்து இந்த வீடியோலேயே சொல்கிறேன். நல்லபடியாக படிங்க. எந்த வித டவுட் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு ஐம்பது கேள்விகள் வந்து கேட்பாங்களா, இந்த மாதிரி அந்த இன்ஸ்டியூட்டில் சொன்னாங்க, கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு, ஐம்பது கேள்விகள்னால் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ மெசேஜஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது. நிறைய பேர்கிட்ட நானே ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்கள்ட்ட ஏன் அப்படி வந்து பேசுகிறீங்கன்ற மாதிரிலாம் எமோஷனாக நான் திட்டி திட்டிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா எல்லோரும் நம்ம கூட ட்ராவல் பண்ணும்போது சடனாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லாமல் இருக்க மாட்டோம்ல. இப்போ மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸே இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பேட்டர்ன் மாற்றிருக்காங்க, ஸோ இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்றதை நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி எந்தவித அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனும் டிசிசிபி தரப்புலேருந்தோ எஸ்ஆர்பி ரெக்ரூட்மெண்ட் போர்டு தரப்புலேருந்தோ வந்து எந்தையும் சொல்லலை. ஸோ அதனால் இந்த பாடப்பகுதியில் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து சப்ஜெக்ட் வைஸாக அவங்க இவ்வளோ மார்க்ஸ் தான் இந்த இதில் கேட்போன்றதையும் சொல்லலை. அதனால் நீங்களாக வந்து ஒரு திங்கிங்குள்ளே போயிட்டு அந்த இன்ஸ்டியூட் வந்து இப்படி சொல்கிறாங்க, அவங்களாம் இப்போ தான் வந்து அந்த டிசிசிபி எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷன் லைனுக்குள்ளேயே வராங்க. ஸோ அவங்க வீடியோஸ்லாம் ப்ரீவியஸ் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பேட்டர்ன் வந்த உடனே TNPSC சர்க்கிளில் ஒன்றும் வேறு வகையான அவங்களுக்கு வந்து ஆட்கள் சேர்ப்புன்றது கிடையாது. ஸோ இப்போ வந்து இதில் வந்த உடனே அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் வந்து இதுக்கு படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு டிசிஎம் ஜாயின் பண்ண வச்சு இப்போ நோ இது வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ குரூப் ஃபோருடைய டஃப்னஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம். அதனால் நீங்களே வந்து அனலிசிஸ் செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும். ஸோ இத்தனை வருஷமாக நம்ம வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எக்ஸாம் ட்ரை பண்ணுறோம், சடனாக எப்படி மாற்றுவாங்க, ஸோ அதற்கான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருக்கான்றதை செல்ஃப் வேல்யூவேஷன் பண்ணுங்கள். யாராவது சொல்கிறாங்க, இப்போ நானே சொல்கிறனாலும் அதை வந்து நீங்கள் எதை வந்து எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாதுன்றது இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறோன்னா ஓகே இது வந்து கரெக்டாக இருக்கும், அவங்க சொன்னாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், இல்லைனா நம்மளே வந்து என்னன்றதை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எஸ்ஆர்பி தரப்புக்கோ இல்லை டிசிபி தரப்புக்கோ ஒரு மெயிலோ இல்லை வந்து கால் பண்ணியோ கேட்கலாம். அதை விட்டுட்டு யாரோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிவிட்டு உங்களுக்குள்ளே அந்த படிக்கிற கான்செப்டை விட்டுட்டு தேவையில்லாத கான்ட்ரவர்சிக்குள்ளே தான் போகிறீங்க. அதனால் அதெல்லாம் ஹோல்டு பண்ணிவிட்டு தூக்கி போட்டுட்டு படிங்க, ஃபுல்லாக வந்து எஃபெக்டிவாக படிங்க. அந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஜிகே தமிழ் வந்து எந்த அளவுக்கு ஜி தமிழ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தி மூணு கேள்விகள் அவ்வளோதான், இருபது கேள்விகள் தான். இருபது கேள்விகள்ன்றது ஈஸியாக வந்து கிராக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஜிஎஸ் டாபிக் வந்து ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம் இவ்வளோ சப்ஜெக்டை விட்டுட்டு உங்களுக்கு மேக்ஸில் மட்டும் ஐம்பது கேட்பாங்கன்னா எப்படி அது லாஜிக்காக இருக்குது? அப்போலாம் ஏன் சிலபஸில் வந்து கொடுக்கணும்? இப்படிலாம் வந்து யோசிக்கணும்ல நீங்கள். அதெல்லாம் விட்டுட்டு ஐம்பது கேள்வி மேக்ஸில் கொடுத்தாங்கன்னா மிச்ச கேள்வி எதுலேருந்து எடுப்பாங்க? மிச்சதெல்லாம் அஞ்சு அஞ்சு கேள்வி ரெண்டு ரெண்டு கேள்வியாக கேட்பாங்க. ஸோ எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு ஒரு டாப்பிக்கும் கொடுத்துருக்காங்கன்னா அதுலேருந்து பத்து கேள்விகள், எட்டு கேள்விகள், ஐந்து கேள்விகள் அப்படின்னு வரும். மேக்ஸ் வந்து ஒரு வங்கி பணிக்கு போகிறோம் அப்படின்றப்ப ஒரு இருபத்தைந்து கேள்விகள் கேட்கலாம். அதற்கு தாண்டி வருது அப்படின்னா அது வந்து ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ அதனால் இருபத்தைந்து கேள்விகள்ன்றது தான் அப்ராக்சிமேட்டாக இருக்கிற ஒரு நம்மளுடைய நம்பர். ஸோ அதை விட்டுட்டு நான் ஐம்பது கேள்வி அப்படின்றப்ப ஒரு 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 பார்ட்டில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அது கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொல்கிறதுலாம் இருக்குது. ஸோ அதனால் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அவங்க சிலபஸ் கொடுக்கும்போதே அந்த சிலபஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, இந்தந்த சப்ஜெக்டில் இவ்வளோ கொஷின்ஸ் அப்படின்றது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் இந்த T N P S C group two group one லெவலுக்கு உள்ள இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து கேள்வி தான் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு, குரூப் ஒனுக்கே இருபத்தஞ்சு கேள்வி தான் ப்ரிலிமினரி கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் வந்து நீங்கள் வந்து ஏன் வந்து கன்ஃபியூஸ் ஆகிறீங்கன்றது தெரியல. அதனால் உங்களே வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை ஐம்பது கொஷின் வரும் அப்படின்னு நீங்களே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த லைன் உங்களுக்கு செட் ஆகுதுன்னா அப்படியே போட்டு வேறு ஏதாவது படிங்க. ஸோ அப்படி தான் நான் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. தேவையில்லாமல் நீங்களாக ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குன்னா அதில் வந்து நம்ம நிறையா டிஸ்கஷன் பண்ணுறோம். ஸோ எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் வந்துட்டு ஒரு ஒரு மெம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கேள்வியா ஐம்பது கேள்வியா இங்கே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே மென்ஷன் பண்ணி அனுப்புறீங்க. ஸோ அப்போ நம்ம சொல்கிறதுக்கு என்ன ஒரு வேல்யூன்னு இருக்குன்றது யோசிக்க ஆரம்பிக்கிறோம்ல. ஸோ அப்போ நம்ம சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கல, ஏதோ வந்து நியூவாக சொல்கிறாங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து நம்மக்கிட்ட எந்த சந்தேகங்களும் இந்த நெகட்டிவாக வர ஸ்ப்ரெட் பண்ணுற விஷயங்களை வந்து கேட்க வேணாம். ஸோ அது கிளாரிஃபிகேஷனுக்காக தான் இந்த வீடியோ நம்ம சொல்கிறோம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு தொடர்ந்து வந்து கைடன்ஸ் அப்படின்றது கொடுத்துட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு STUDY MATERIAL வேணுன்றவங்க நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து கொடுத்துருக்கிற இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குன்றது தான் நம்ம தொடர்ந்து வந்து அதை சொல்லிகிட்டே இருக்கோம். கிளாஸஸும் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த டெஸ்ட் பொறுத்தளவுக்கு வந்து ஆன்லைனில் தான் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். ஆப்பில் வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள் டேரெக்டாக. ஸோ இதான் அந்த பாரத் எக்ஸாம்ஸ் அகாடமி, அதில் தான் வந்து இந்த டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ டேரெக்டாக நீங்கள் ஆப் மூலிமா இன்ஸ்டால் பண்ணிட்டு கூட பேட்சஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்மள்ட்ட வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு பே பண்ணிட்டு கூட நீங்கள் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.